வாழப்பாடி பேரூராட்சி மன்றம் சார்பில் வாழப்பாடி பேரூராட்சி பகுதிகளில் பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி மஞ்சை பை பயன்படுத்த வலியுறுத்தி பேரூராட்சி மன்ற தலைவர் கவிதா சக்கரவர்த்தி தலைமையில் வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளரும் வாழப்பாடி வட்டார அட்மா திட்டக்குழு தலைவருமான எஸ் சி சக்கரவர்த்தி, வாழப்பாடி பேரூராட்சி கவுன்சிலர் சாந்தகுமாரி சரவணன், வாழப்பாடி சுகாதார ஆய்வாளர் சிவகுமார் உள்பட சுகாதார பேரூராட்சியின் சுகாதார துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்டோர் கொண்ட குழுவினர் வாழப்பாடி பேரூராட்சியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். பின்னர் மரம் நடும் விழாவும் நடைபெற்றது. வாழப்பாடி பேரூராட்சி பகுதிகளில் பிளாஸ்டிக் பொருள்கள் பயன்படுத்துவதை தடை செய்ய வலியுறுத்தியும் மஞ்சை பை அனைவரும் பயன்படுத்த வலியுறுத்தியும் மேலும் மரம் நடும் விழாவும் நடைபெற்றது.
வாழப்பாடி தேர்மலை பேரூராட்சி மஞ்சள் பை விழிப்புணர்வு உறுதிமொழி. நெகிழி கவர்களை ஒழிப்போம், நிலத்தை காப்போம், நெகிழியை தவிர்ப்போம், நிலத்தடி நீரை காப்போம், தடை செய்யப்பட்ட நெகிழியை ஒழிப்போம், நீர்வளம் காப்போம், நெகிழியை வாங்காதே, நம் பூமி தாங்காதே, ஒருமுறை பயன்படுத்தும் நெகிழியை ஒழிப்போம், சுத்தமான வாழ்க்கைக்கு நெகிழி வேண்டாம், நெகிழி இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம், நெகிழி மாசினை ஒழிப்போம், நலமான தமிழகத்தை உருவாக்குவோம், வாழும் இந்த பூமியை காக்க மாற்றத்தை உருவாக்குவோம், வீட்டுக்கு ஒரு மரம் மரம் வளர்ப்போம், தூய்மையான காற்றை சுவாசித்திடுவோம், நாளைய சந்நிதி வளம் பெற சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரங்களை நடுவோம், சூழ்நிலை பேணி பாதுகாப்போம், மறுசுழற்சிக்கு பயன்படாத பொருட்களை அறவே தவிர்த்திடுவோம்.
ஜிபிஎஸ்ல எடுத்துக்கணும் நான்.
பேனர் தூக்கி போடணும் எங்கண்ணா?
தண்ணி வருது, இதில் எடுத்துட்டு வாப்பா ராஜி.
ஆ, தண்ணி ஊற்றுறீங்களா? சரி.
இங்கே பாரு நானா. ம்.